பஞ்சமி பைரவி பார்ப்புகழ் வாராஹி.
வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை அடுத்து ஐந்தாவது தினத்தில் தேய்பிறை பஞ்சமி திதி வருது. அந்த பஞ்சமி திதியில் வாராகி அன்னையை நம்ம வழிபட்டு வந்தோன்னா, அதையும் குறிப்பாக இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து வாராகி அன்னையை வழிபட்டோன்னா கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டும் அல்ல, கோபுரத்தில் நம் வாழ்வை நம்மோடு சேர்ந்து நம் வாழ்வையும் உட்கார வைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் வாராகி அன்னை வழங்குவாள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் கஷ்டங்கள், இன்னல்கள், இடர்பாடுகள், எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே வெற்றி கொள்ள வைக்கும் வழிபாடு தான் இந்த வாராகி அன்னையின் வழிபாடு அப்படிங்கிறது உண்மை. நம்மை துன்பங்களிலிருந்து விடுபட செய்யவும், எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து ரட்சிக்கவும், நம் வேண்டியதை அப்படியே உடனுக்குடன் கொடுக்கவும், நம் கஷ்டங்களையெல்லாம் தீர்த்து வைப்பவும் இந்த வாராகி அன்னை நம்மை காத்து ரட்சிப்பாள் அப்படிங்கிறது உண்மை. அந்த பஞ்சமி திதி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பஞ்சமி திதி தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி இன்று செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த அற்புதமான நாளில் மாலை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் நம் வாழ்வில் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத மாற்றத்தை வாராகி அன்னை தருவாள் அப்படிங்கிறது உண்மை. பஞ்சமி திதி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடி வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் குல தெய்வ வழிபாடு, அது மட்டுமல்ல விநாயகரை நினைத்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மகத்தான சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். பஞ்சமி சக்தி தேவியை வழிபாடு செஞ்சோன்னா எல்லா நன்மையும் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் நாள் வருவது தான் இந்த பஞ்சமி திதி. பஞ்ச அப்படின்னா ஐந்து அப்படின்னு பொருள்படும். திதி அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் இவங்க இரண்டு கோள்களுடைய உள்ள இடைவெளி தூரத்தின் ஆதிக்கம் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மாலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள ஐந்து எண்ணெய் கலந்து குத்து விளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அந்த குத்து விளக்கின் ஐந்து முகத்தையும் கண்டிப்பாக ஏற்றி வழிபட வேண்டும். அது மட்டுமல்ல, தீபத்தோட ஒரே ஒரு முகத்தை உற்று பார்த்தபடி அந்த தீபத்தில் அன்னை வாராகி அன்னை ஆவாகனம் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத மனசார நம்பி நம்ம வேண்டுதல்களை மனதிற்குள் நினைத்து கொண்டே, அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை மனசார மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக நமக அப்படிங்கிற மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். அதிகபட்சமாக ஆயிரத்தெட்டு முறை கூட பாராயணம் செய்யலாம். குறைந்தது இந்த நூற்றி எட்டு முறையை இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்து அன்னைக்கு பிடித்த நைவேத்தியம் அப்படின்னு சொல்லப்படும் பச்சை கற்பூரம் கலந்த பால், அது மட்டுமல்ல தோலோடு கூடிய உளுத்தம்பருப்பில் வடை செய்து வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இல்லைன்னா எள்ளு உருண்டை, இல்லைன்னா மாதுளை பழ முத்துக்களை தேனோடு கலந்து நெய்வேத்தியமாக வைப்படுவது ரொம்பவே ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. மாலை வேளைகளில் பக்கத்தில் இருக்கும் ஆலயங்களில் வாராகி அன்னையை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. விரலி மஞ்சளை மாலையாக தொடுத்து அன்னைக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே அந்த விரலி மஞ்சளை அன்னையின் திருவுருவப் படத்திற்கு போட்டு வழிபடலாம். விரலி மஞ்சள் வாங்கி நம் கைகளால் அதை மாலையாக தொடுத்து அன்னைக்கு சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது கூடுதல் பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, தேங்காயில் விளக்கேற்றி வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இது கோயிலில் போய் விரலி மஞ்சளை சமர்ப்பிக்கும் பொழுது தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இப்படி பஞ்சமி திதியில் அன்னையை நினைத்து குத்து விளக்கில் தீபமேற்றி ஐந்து எண்ணெய்களை ஊற்றி தீபமேற்றி அந்த தீபத்தில் தீப சுடரில் வாராகி அன்னை ஆவாகனம் ஆகுறாங்க அப்படிங்கிறத மனசார நம்பி நம் வேண்டுதல்களை நிறைவேற்ற வாராகி அன்னையினின் மன்றாடுவோம். வாராகி அன்னையின் ஆசிர்வாதம் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான நாளில் முடிந்தவரை அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. நீர்மோர், பானகம், தயிர் சாதம் இந்த மாதிரி குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் மற்றவர்களுக்கு நாம் அன்னதானம் செய்யும் பொழுது நம் வாழ்வையும் குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்குவாள் வாராகி அன்னை.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.